Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி இட்லி, தோசை, சப்பாத்தி, ரொட்டி, ஊத்தாப்பம், பூரி, பொங்கல், மெதுவடைக்கெல்லாம் வச்சு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப ஈஸியாக சுவையாக செய்யக்கூடிய chutney recipe. இந்த முறையில் நீங்கள் சட்னி செஞ்சு கொடுத்தீங்கன்னா 2-3 இட்லி சாப்பிட்றவங்க கூட கூட இன்னும் 2 இட்லி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இந்த சட்னி ருசிக்காகவே அவ்வளோ ருசியாக இருக்கும் இந்த சட்னி. இந்த சட்னி வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இதே முறையில் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ வாங்க இந்த chutney recipe பார்க்கலாம். இப்போ சட்னி செய்யறதுக்கு கடாயில் 1 டீஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துருக்கேன். இதில் 3 பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். 4 வரமிளகாய் காரத்துக்கு, 3 பூண்டு பற்கள் சேர்த்துக்கலாம். இப்போ அடுப்பு மிதமான தீயிலே வச்சுட்டு வெங்காயத்தை ஒரு 3-4 நிமிஷத்துக்கு கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்கிக்கலாம். வெங்காயம் ரொம்ப கலர் மாறக்கூடாது, இந்த மாதிரி 70% வதங்கினா போதுங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதில் 50 கிராம் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்க்குறேன். பொட்டுக்கடலை இந்த சூட்டல்ல மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு 30 செகண்டுக்கு மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணி சூடு முழுமையாக ஆறனதும் மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். மிக்சி ஜாரில் சேர்த்ததுக்கப்புறம் இதில் தேவைக்கேற்ப உப்பு, ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி, கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சட்னியை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வரலாங்க. இப்போ அரைச்சிட்டு வந்த சட்னியை ஒரு பவுலுக்கு மாற்றிருக்கேன். இப்போ இதோட தண்ணி ஒரு அரை டம்ளர் அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ சட்னிக்கு தாளிப்பு கொடுத்துருக்கேன். தாளிப்பு கரண்டில் அரை டீஸ்பூன் எண்ணெய், 1/4 டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, 1/4 டீஸ்பூன் கம்மியாக சீரகம், ஒரு சிட்டிக்கு அளவுக்கு பெருங்காயத்தூள், வாசனைக்கு கருவேப்பிலை, இது எல்லாம் பொரிஞ்சதும் சட்னியோட சேர்த்து மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்கும். எத்தனையோ முறையில் நீங்கள் சட்னி செஞ்சுருப்பீங்க. இந்த மாதிரி நீங்கள் தேங்காய் சேர்க்காம வெங்காயம் சேர்த்து pottukadalai chutney ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி, ரொட்டி, ஊத்தப்பம் இது எல்லாத்துக்கும் இந்த ஒரு சட்னி இருந்தால் போதுங்க, அவ்வளோ ருசியாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த முறையில். இந்த வீடியோவை பார்த்துட்டு நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம் புது வீடியோக்கள் உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.